தமிழக முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதாவின் மறைவுக்கு பிறகு அதிமுகவில் பிளவு ஏற்பட்டது. முன்னாள் முதலமைச்சர் ஓ Paneerselvam தலைமையில் ஒரு அணியும் சசிகலா தலைமையில் ஒரு அணியும் என அதிமுக இரண்டாக பிளவுபட்டது. இரு அணிகளும் இரட்டை இலை சின்னத்தை எங்களுக்கே ஒதுக்க வேண்டும் என தேர்தல் கமிஷனிடம் மனு தாக்கல் செய்துள்ளனர். சென்னை ஆர் கே நகர் தொகுதிக்கு சமீபத்தில் இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்ட போது இந்த இரு அணியினரும் அதிமுகவின் இரட்டை இலை சின்னத்துக்கு உரிமை கொண்டாடினார்கள். ஆனால் இரு அணியினருக்கும் இரட்டை இலை சின்னத்தை வழங்காமல் முடக்கி வைத்தது தேர்தல் ஆணையம். இது தொடர்பான விசாரணை இன்று தேர்தல் கமிஷன் அலுவலகத்தில் நடைபெற உள்ளது. இந்த நிலையில் இரட்டை இலை சின்னத்தை கைப்பற்றுவதற்காக லஞ்சம் கொடுக்க முயன்றதாக டெல்லி குற்றப்பிரிவு போலீசார் தினகரன் மீது வழக்கு பதிவு செய்துள்ளனர். இது தொடர்பாக அவருக்கு சம்மன் அனுப்பி விசாரணை துவங்கவும் டெல்லி போலீசார் முடிவு செய்துள்ளனர். இது தொடர்பான விசாரணையை துவங்குவதற்காக டெல்லி போலீசார் நாளை சென்னை வருகின்றனர். இரட்டை இலை சின்னத்தை கைப்பற்றுவதற்காக தினகரன் லஞ்சம் கொடுக்க முயன்றதாக டெல்லியில் இடைத்தரகர்கள் இருவர் பணத்துடன் பிடிபட்டுள்ளனர். டெல்லியில் உள்ள ஹோட்டல் ஒன்றில் இரட்டை இலை சின்னத்தை பெற்றுத் தருவது தொடர்பான பேரம் நடந்துள்ளது. ரூபாய் அறுபது கோடி வரை தினகரன் தரப்பில் பேரம் பேசப்பட்டதாக கூறப்படுகிறது. ஹோட்டலில் போலீசார் நடத்திய சோதனையின் போது Sukesh Chandra என்பவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இடைத்தரகர் Sukesh Chandra பெங்களூருவை சேர்ந்தவர் என்பது அவரிடம் நடத்திய விசாரணையின் போது தெரியவந்துள்ளது. அவரிடம் ரூபாய் ஒரு கோடியே முப்பது லட்சம் மற்றும் அவருக்கு சொந்தமாக இரண்டு சொகுசு கார்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. இந்த வழக்கில் கைது செய்யப்பட்ட இருவரிடம் நடத்திய விசாரணையின் போது கிடைத்த வாக்குமூல விவரங்களை அறிக்கையாக டெல்லி போலீசார் தலைமை தேர்தல் கமிஷனுக்கு அனுப்பி வைத்துள்ளனர். இத்துடன் தினகரனுக்கு சம்மன் அனுப்பி விசாரணை துவங்கவும் டெல்லி போலீசார் முடிவு செய்துள்ளனர். இதன் அடிப்படையில் தலைமை தேர்தல் கமிஷன் புதிய நடவடிக்கை எடுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக சசிகலா அணிக்கு எதிராக அதிரடி உத்தரவுகள் பிறப்பிக்கப்படலாம் என டெல்லி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த வழக்கில் தினகரன் லஞ்சம் கொடுக்க முயன்றது உறுதி செய்யப்பட்டாலோ அல்லது தினகரன் மீது பதிவு செய்யப்பட்டுள்ள முதல் தகவல் அறிக்கையில் அவரது பெயர் முதல் குற்றவாளியாக சேர்க்கப்பட்டாலோ தினகரன் மீது கைது நடவடிக்கை உடனடியாக எடுக்கப்படும் என தெரிகிறது. இது குறித்து டெல்லி போலீசார் கூறுகையில், சுகேஷ் சந்திராவிடம் TTV Dinakaran பேசியதற்கான ஆடியோ பதிவுகள் கிடைத்துள்ளன. அதன் அடிப்படையில் விசாரணை நடத்தப்படுவதாகவும் Sukesh Chandra தேர்தல் ஆணைய அதிகாரிகள் யாரையாவது தொடர்பு கொண்டு பேசியுள்ளாரா என்பது குறித்தும் விசாரணை நடப்பதாக காவல்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.